Taste Daily. Taste the Daily.
Reflect voice நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணல் பகுதியில் நம்மோடு தமிழ்நாடு தன்னுரிமை கட்சியினுடைய தலைவர், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் Pala Karuppiah அவர்களை வரவேற்று நிகழ்ச்சிக்குள் செல்வோம். சார் வணக்கம். தமிழக வெற்றி கழகத்தினுடைய இரண்டாவது மாநாடு, ஏற்கனவே முதல் மாநாட்டுக்கும் இந்த மாநாட்டுக்கும் என்ன வேறுபாடு பார்த்தீங்க? இந்த மாநாட்டில் இன்னும் கொஞ்சம் தெளிவாக தன்னுடைய தேர்தல் வியூகத்தை, தன்னுடைய தேர்தல் நிலைப்பாட்டை தெளிவுபடுத்தியிருக்காருன்னு பார்க்குறீங்களா?
முதல் மாநாட்டை விட ரெண்டாவது மாநாட்டுக்கு இன்னும் கொஞ்சம் கூட்டம் கூட. அதை தவிர ரெண்டுக்கும் பேச்சில் பெரிய வேறுபாடு இருப்பதாக எனக்கு தோன்றவில்லை. அவருடைய கருத்திலும் மாறுபாடு இல்லை. அவர் என்ன நிலைப்பாடு எடுத்திருக்கிறார் என்றால், நம்மிடம் ஒரு கூட்டம் இருக்கிறது, ஆகவே இதை வைத்து நாம் முதலமைச்சர் ஆகலாம் என்று அவர் நம்புகிறார். அரசியல் என்பது எதற்காக நின்றார்கள், எதற்காக போராடினார்கள், எதற்காக யாருக்காக இவர்கள் ஆழ்வார்கள் என்பதையெல்லாம் பொறுத்ததுதான். பொத்தாம் பொதுவாக வாக்குகள் விழுவது போல தோன்றினாலும் மக்களிடம் ஒரு பாதிப்பை உண்டாக்க முடிந்தால்தான் நிலையாக நிற்க முடியும். எம்ஜிஆர் அப்படி ஒரு பாதிப்பை உண்டாக்கினார். கட்சி தொடங்கிய ஒரு மூன்று ஆண்டுகளில் இடைத்தேர்தலில் காமராஜர் உயிரோடு இருந்தார், கருணாநிதி இருந்தார், இந்திரா காந்தி வலு வலுவாக மேலே ஆட்சியில் இருந்தார். மூன்று பேரையும் தோற்கடித்து ஐம்பத்தி ஒரு சதவீத வாக்குகளை பெற்றார் எம்ஜிஆர். மூன்று கட்சி காமராஜ் உட்பட எல்லாரும் தோற்றார்கள். காமராஜர் ரெண்டாவது இடம். கருணாநிதி உயிருக்கு போராடி டிபாசிட்டை வாங்கினார். காங்கிரஸ் உயிரை விட்டு விட்டது. அப்படி அது அந்த எம்ஜிஆராக தான் ஆக முடியும் என்று கருதுவது. அவர் அரசியலோடு வளர்ந்தவர், அரசியலை வளர்த்து வளர்ந்தவர். கட்சியை உண்டாக்கியதில் அண்ணாவுக்கு அடுத்த இடம் கருணாநிதிக்கு இல்லை, எம்ஜிஆருக்கு தான் உண்டு.
ம்
அவர்தான் இந்த திராவிடம் என்ற சொல்லையே கொங்கம்பட்டியில் இருக்கிறவனுக்கு தெரிய செய்தவர். ஆகவே எம்ஜிஆரை விட்டு விடுங்கள். எம்ஜிஆர் அறுபத்தி ஏழில் ஒரு முறை புரட்சி நடந்தது, எழுபத்தி ஏழில் ஒரு முறை புரட்சி நடந்தது என்றால் அறுபத்தி ஏழில் நடந்த புரட்சி இந்திக்கு எதிரான புரட்சி, அரிசி பஞ்சத்துக்கு எதிரான புரட்சி. அவ்வளவு பெரிய மாற்றம் ஏற்பட வேண்டும் என்று சொன்னால் நாட்டில் எவ்வளவு பாதிப்பு ஏற்பட்டிருக்க வேண்டும். எத்தனை பேரை காங்கிரஸ்காரர்கள் சுட்டார்கள். முட்டாள்தனமாக இந்தியை கட்டி கொண்டு அழுது ஆட்சியை இழந்து எழுபத்தைந்து ஆண்டு காலமாக மீண்டும் அந்த ஆட்சியை பெற முடியவில்லை.
ம்
அதுக்கு இந்த ப சிதம்பரம் இந்த மாதிரியான ஆட்களெல்லாம் காங்கிரஸை வரவிட மாட்டார்கள். அவர்கள் எம்பி ஆவதற்கு இடம் கிடைத்தால் போதும் என்று தான் அவர்கள் அரசியல் நடத்துவார்கள். ஆகவே எதற்காக நான் இதை சொல்கிறேன் என்றால், அவர் அறுபத்தி ஏழில் ஒரு புரட்சி, எழுபத்தி ஏழில் ஒரு புரட்சி என்று சொன்னால் எழுபத்தி ஏழு புரட்சி ஊழலை எதிர்த்து நடந்த மாபெரும் புரட்சி, ஊழலுக்குள் ஊழல் கட்சிக்குள் இருந்து வந்த ஒரு மாற்று மனிதருக்கு கிடைத்த வாக்குகள் அவை.
அதே இடம் இன்னைக்கு அதே குற்றச்சாட்டுகளை, அதே ஊழல் மலிந்து இருக்கக்கூடிய திமுக எதிராக அதே விமர்சனங்களை அவர் வைக்கிறாரு. ரெண்டு கட்சிக்கு மாற்றாக ஒரு வைக்கிறாருல.
இல்லை, திமுகவுக்குள் இருந்து வந்து திமுகவில் வீழ்த்தினார். அவர் உள்ளே இருந்ததையெல்லாம் கண்டறிந்து சொல்லி வீழ்த்தினார். இவர் ஊழல் கட்சி இல்லை என்று சொல்வதெல்லாம் அதே மாதிரி ரெண்டரை ஆண்டுகள் ஊழலே இல்லாமல் எம்ஜிஆர் ஆண்டார். அதற்கு பிறகு அந்த கட்சியும் சரிந்து விட்டது என்பது வேறு. ரெண்டரை ஆண்டுகள் யாராலும் நடத்த முடியாது அந்த ஆட்சி. அவ்வளோ இறுக்கமாக எவனும் அதெல்லாம் பேசக்கூடாது என்று சொல்லி அவர் நடத்தினார். நான் சொல்லுகிறேன், எழுபத்தி ஏழில் நடந்த மாறுதல் என்பது எம்ஜிஆர் ஏற்படுத்திய மாறுதல், அறுபத்தி ஏழில் நடந்த மாறுதல் என்பது திமுக ஆட்சிக்கு வந்த மாறுதல். திமுக பெரிய போராட்டங்களுக்கு நடுவே, அண்ணா காலத்தில் அரிசி பஞ்சத்துக்கு நடுவே, இந்தி எதிர்ப்புக்கிடையே, இந்திக்காக மாணவர்கள் சுடப்பட்ட நிலைகளுக்கு இடையே அது ஆட்சிக்கு வந்தது.
ம்.
எழுபத்தி ஏழில் கருணாநிதியை முழுக்க வீழ்த்தி ஊழல் அரசாங்கத்தை அவரை சிறையில் வைத்து ஊழலை மெய்ப்பித்து ஊழல் என்று மக்கள் கருதி இந்த ஆள் தொலைய வேண்டும் என்று கருதிய போது எம்ஜிஆர் வந்தார். அவ்வளவு பெரிய
இல்லை, அதாங்க நீங்கள் சொல்றது வரலாறு. இப்போ இன்னைக்கு விஜயோடைய ஸ்டாண்ட் என்ன சொல்றாருன்னா, இது வரைக்கும் அதிமுக குறித்து எந்த விமர்சனமும் செய்யாத விஜய் இந்த முறை அதிமுக யார் கையில் இருக்கு, இன்னைக்கு எம்ஜிஆர் அவர்களை ஒரு பக்கம் புகழ்வது, அதிமுக தலைமை இன்னைக்கு யார் கையில் இருக்குன்னு வர்றாருல.
சரியான கேள்வி. நான் இப்பொழுது சொல்கிறேன், அதிமுக நியாயமாக ஒரு சமய சார்பற்ற கூட்டணியாக உருவாகும், உருவாக வேண்டும் என்று தான் எடப்பாடி விரும்பினார் என்பது என்னுடைய எண்ணம். அதனாலே தான் சென்ற தேர்தலிலே பாஜகவோடு உறவு இல்லை என்று சொல்லி அறுத்து கொண்டு தனியாக நின்றதெல்லாம் சமய சார்பின்மை கொள்கைக்காகத்தான். நீயும் சேர வேண்டியவனோடு சேர மாட்டாய் என்றால் அப்புறம் சே அவருக்கு குதிரை கிடைக்கவில்லை, கழுதையில் ஏறுகிறார். நான் சொல்வது புரிகிறதா? எடப்பாடிக்கு குதிரை கிடைக்கவில்லை என்றால் கழுதையில் ஏறுகிறார். நீ உன்னை மாதிரி ஆட்களெல்லாம் செக்யூலரிஸ்ட் ஃபோர்ஸஸ் என்று சொல்லி அத்தனை பேரும் நீங்கள் ஒன்றாக சேர்ந்து அவரவர் நிலைக்கு தகுந்தவாறு இடங்களை பகிர்ந்து கொண்டிருந்தால் அவர் இப்பொழுதும் வருவார் என்று நான் சொல்கிறேன்.
ம்.
பிஜேபியை உதறிவிட்டு வருவார். ஏனென்றால் அவர்கள் முன்னும் பிஜேபி என்பது வேறு. நான் சொன்னது போலத்தான் குதிரை கிடைக்காவிட்டால் கழுதையில் ஏறுவது என்கின்ற நிலைதான்.
இல்லை, உங்களை போன்றவர்கள் இப்போ நானே நம்ம நேர்காணலே பலமுறை சொல்லியிருக்கீங்க. அதாவது பிஜேபியை எப்படியாவது எப்படியாவது கடைசி நேரத்தில் டிசம்பருக்கு அப்புறம் எடப்பாடி பிஜேபி கூட்டணியிலே வந்துருவாரு, விஜயோட சேருவதற்கு வாய்ப்பு இருக்குன்னு சொன்னீங்க. அந்த கதவுகளை இப்போ அடைக்கப்பட்டுருச்சா?
இல்லை, இவர் அதில் உறுதியாக நின்றால் நானும் நீங்களும் கூட்டு சேர்வோம், இன்னும் பல பேரை சேர்த்துக்கொள்வோம், சமய சார்பற்ற கட்சிகளெல்லாம் உள்ளே நம்ம இருவரும் சேர்ந்தால் வருவார்கள் என்று சொன்னால் தலைமையை எடப்பாடி என்று ஒத்துக்கொள்ள வேண்டும். அது பெரிய ஸ்ட்ரக்சர் உள்ள கட்சி.
ம்.
உன்னை விட அது ரொம்ப வெ வெகுகாலமாக பலமாக ஒரு ஒரு தோற்ற போதும் ஒரு எழுபது எண்பது இடங்கள் வெற்றி பெறக்கூடிய ஒரு ஆற்றல் உள்ள கட்சியாக.
இப்போ தொடர் தோல்விகள் இருக்குங்கள.
இல்லை இல்லை, அது இப்பொழுது ஏற்பட்டிருக்கின்ற தோல்விகள் வேறு. அண்ணாமலை நான் அதை விளக்கம் சொல்கிறேன். அதனால் இந்த கட்சியை நான் இப்பொழுது தெளிவாக சொல்கிறேன். அறுபத்தேழு எழுபத்தேழையெல்லாம் விடுங்கள். உங்களுடைய அரசியல் எதிரி, கொள்கை எதிரியெல்லாம் ஒரு சும்மா பொக்கையான பேச்சுக்கள், அதெல்லாம் விடுங்கள்.
ம்.
விஜயகாந்த் இதே முயற்சியை மேற்கொண்டார். விஜய் இப்பொழுது ஏற்படுத்தி கொண்டிருக்கிற முயற்சியை விஜயகாந்த் மேற்கொண்டார். ஆனால் விஜயகாந்துக்கு ஆள் சேர்ந்தார்கள், உனக்கு சேரவே இல்லை. நீ மந்திரி பதவி தருகிறேன் என்று சொன்ன பிறகும் சேரவில்லை. விஜயகாந்துக்கு நாம் எல்லோரும் சேர்ந்து கூட்டணி அமைப்போம், ஆட்சியும் கூட்டணியாக இருக்கும் என்று சொன்னபோது முதலமைச்சர் விஜயகாந்த் என்பதை முடிவு செய்து கொண்டு Thirumavalavan, left communist, right communist, மதிமுக எல்லாரும் சேர்ந்தார்கள். சேர்ந்து ஆட்சிக்கு வந்து விடுவோம் என்பது போல மாற்று ஆட்சி வந்துவிட்டது என்பது போல ஒரு பிம்பத்தை உண்டாக்கினார்கள். என்ன நடந்தது என்றால் பதிமூன்று சதவீத வாக்குகளை பெற்று விஜயகாந்த் உளுந்தூர்பேட்டையிலே தானே தோற்றார். கூட்டணி கட்சிகளில் ஒரு கட்சியும் வெற்றி பெற முடியவில்லை. அவர்களெல்லாம் இப்பொழுது திமுகவிலே இருக்கிறார்கள். இந்த சோதனையினுடைய சூடு என்ன என்பது அவர்களுக்கு தெரியும், திருமாவளவனுக்கு தெரியும். அதனால தான் திருமாவளவன் கூட வரம் இருக்கிறார். மதிமுகவுக்கு தெரியும், கம்யூனிஸ்டுகளுக்கு தெரியும், எல்லாருக்கும் தெரியும். ஆளுக்கு ஒரு ஆள் உயர மாலையை போட்டுக்கொண்டு சுவரொட்டிகளில் காட்சி அளித்ததை தவிர எந்த பலனையும் விஜயகாந்தோடு கூட்டு சேர்ந்தவர்கள் பெறவில்லை. விஜயகாந்த் தானே தோற்று விருத்தாச்சலத்தில் வெற்றி பெற முடிந்தவர் பின்னால் எதிர்கட்சி.
இல்ல, அன்னைக்கு ஜெயலலிதா அம்மையாருங்கிற ஒரு ஆளுமை இருந்தாங்க, கலைஞர் என்ற ஒரு ஆளுமை இருந்தாரு. இன்னைக்கு அந்த மாதிரி கரிஸ்மாட்டிக் லீடரா எடப்பாடி இல்லையே.
இதெல்லாம் நீங்களாக கண்டுபிடித்து சொல்வது. அந்தந்த லெவலுக்கு அந்தந்த தலைவர்கள். அன்றைக்கு ஜெயலலிதா இருந்தார், கருணாநிதி இருந்தார். அப்பொழுது இவர் எதிர்கட்சி தலைவரானாரே, கருணாநிதியை கீழே இறக்கினாரே, எப்படி இறக்கினார்? இதெல்லாம் நீங்கள் சிந்திக்காமல் பேசுகிறீர்கள். நான் உங்களுக்கு சொல்கிறேன், கருணாநிதியை மூன்றாவது இடத்திற்கு தள்ளி எதிர்கட்சி தலைவராக ஜெயலலிதாவுக்கு நேர் எதிரே உட்கார்ந்திருந்தவர் நான் அப்பொழுது எம்எல்ஏ ஆக இருந்தேன், நம்முடைய விஜயகாந்த் தான். அதுக்கு அடுத்தாற்போல் பண்ருட்டி உட்கார்ந்திருப்பார். அதற்கு பிறகு திமுகவில் ஸ்டாலின் உட்கார்ந்திருப்பார்.
இல்ல, அதிமுக கூட்டணி வச்சதுக்கு அப்புறம் தானே அதிமுக சரிவுக்கு.
இப்போ நான் கேட்ட கேள்விக்கு பதில் நான் என்ன சொல்லுகிறேன் என்றால், நீ ஒரு மூன்றாவது அணியை ஏற்படுத்திய போது உளுந்தூர்பேட்டையிலேயே தோற்றுவிட்டாய்.
ம்.
நீ ஒரு கூட்டணி கட்சிக்குள்ளே நுழைந்த போது எதிர்கட்சி தலைவராக ஆகி கருணாநிதியை தள்ளிவிட்டாய். நீ சும்மா இந்த பெர்சனாலிட்டி இருந்தால் அந்த பெர்ச அந்த பெர்சனாலிட்டியை தள்ள விஜயகாந்தால் முடிந்தது கூட்டணியில் சேருகின்ற போது.
ம்.
நான் சொல்வது புரிகிறதா?
ம்.
அதனால் உங்களுடைய வாதம் அவர் இருந்தார் இவர் இருந்தார் என்பதெல்லாம் சரியானதில்லை. சரியான ஆள்களோடு சேர்ந்தால் சரியான இடத்தை மறுபடியும் ஸ்டாலினை எதிர்மற நாற்காலியில் உட்கார வைக்கலாம். அதை விட்டுவிட்டு நீ தனியாக இருக்கிற என்றால் உன்னோடு சூடுபட்டவன் பூராவும் திமு அதிமுக திமுகவிலே வலிமையாக இருக்கிறான்.
ம். கூட்டணி கணக்குகள் மட்டுமே வெற்றியை தீர்மானிச்சிடாது அப்படின்னு சொல்றாருல விஜய் சொல்றாரு நேத்தி.
யாரு?
தி
இவருக்கு ஆள் சேரவில்லை என்றாலும் திமுக வெற்றி பெறாது என்கிறாரா?
ஆமா ஆமா, திமுகவுடைய கூட்டணி கூட்டணி கணக்குகள் மட்டுமே ஒரு வெற்றியை தீர்மானிச்சிடாதுன்னு சொல்றாரு.
கூட்டணி இருந்தாலும் வேறு எதாவது மட்டும் தீர்மானிக்கிறது என்றால் வேறு எது தீர்மானிக்கும் என்கிறார்?
மக்கள் செல்வாக்கு இருக்குல்ல.
இல்லை இல்லை, அதெல்லாம் கிடையாது. இப்பொழுது இருக்கிற ஆட்சி மோடி கூட்டணியில் தான் இருக்கிறார், இந்தி கூட்டணியில் தான் இருக்கிறது, எல்லாரும் கூட்டணியில் தான் இருக்கிறார்கள். தனியாக இருக்கின்ற என்னை போன்றவர்கள் உன்னோடு தான் பேசி கொண்டிருக்கிறார்கள். அது இருக்கட்டும். இப்பொழுது உனக்கு சொல்லுகிறேன், இதெல்லாம் தனியாக ஒன்றெல்லாம் இன்று ஒன்றும் நடக்காது. போன தேர்தலை யார் தீர்மானித்தார்கள் என்றால் அண்ணாமலை தீர்மானித்தார். திமுக நாற்பதுக்கு நாற்பது இடங்களும் வருவதற்கு யார் காரணம் என்றால் அண்ணாமலை காரணம். அவர் ஒழுங்காக அதிமுகவோடு சேர்ந்த பாமகவை ராமதாஸ் பேசி முடித்திருந்த கூட்டை இரவோடு இரவாக உடைத்து தகப்பனாருக்கும் சொல்லாமல் இவர் பாஜகவோடு சேர்ந்து விட்டார்.
ம்.
அதனுடைய விளைவாக பாமக ஒரு இடத்தில் கூட வெற்றி பெறவில்லை. திருமாவளவன் ரெண்டு இடம் வெற்றி பெற்றார். நாலு எம்எல்ஏ வைத்துக்கொண்டு அங்கீகாரம் பெறுகிறார். அவர்கள் அங்கீகாரத்தை இழந்து விட்டார்கள். அதனாலே தான் ராமதாஸ் கோபம் கொள்கிறார், எனக்கு தெரியாமல் நீ வந்து இந்த கூட்டணியை கட்டாயப்படுத்தி என்னையும் சேர்த்து திணித்து கடைசியிலே நம்முடைய கட்சி நாற்பது ஆண்டுகளாக வளர்த்த கட்சி ஒன்றுமில்லாமல் ஆக்கிவிட்டாயே, ஒரு தற்கொலை கூட்டணியிலே நீ சேர்ந்து நீ இந்த மந்திரி பதவிக்கு ஆசைப்பட்டு அல்லது உன்னுடைய வழக்குகளுக்கு அச்சப்பட்டு அல்லது அவன் பணம் தருகிறான் என்பதற்காக இந்த காரியத்தை செய்து கடைசியிலே இது அண்ணாமலை செய்த முயற்சியில் பங்கு கொண்டது பாமக, பெரிய கட்சி. அடுத்தது பரவாயில்லாதது தினகரன், ஏதோ ஒரு அளவுக்கு.
ம்.
ஓபிஎஸ் அவர் மட்டும்தான் வச்சுங்க. இவர்கள் மூவரையும் சேர்த்து கொண்டு அண்ணாமலை செய்த வேலை நாற்பதுக்கு நாற்பது இடங்களிலும் திமுக வெற்றி பெற வைத்து விட்டார்.
ம்.
இல்லாவிட்டால் எடப்பாடியோடு சேர்ந்திருந்தால் இவர் சேர வேண்டாம், பாஜக சேர வேண்டாம், பாமக மட்டும் சேர்ந்திருந்தால் பத்து இடங்களில் எடப்பாடியும் மூன்று இடங்களில் நம்முடைய பாமகவும் வென்றிருக்கும்.
ம்.
பதிமூன்று இடங்கள் அளவுக்கு திமுக வலிமை இழந்திருக்கும். அப்புறம் இந்த போக்கு இருந்திருந்தால் பல பேரும் சேர்ந்து கடைசியில் திமுகவை பாராளுமன்ற தேர்தலில் கீழே இறக்கியிருக்கலாம்.
ம்.
அதாவது அண்ணா பெறாத வெற்றியை, கலைஞர் பெறாத வெற்றியை நாற்பதுக்கு நாற்பதும் இவர் பெறுகிறார் என்று சொன்னால் பெற வைத்தவர் அண்ணாமலை. அவருடைய அட்டஸ் அட்டர் பொலிட்டிக்கல் ஃபூலிஷ்னஸ். இவர் தன்னுடைய கட்சியை வளர்க்கிறேன், பலவீனமான அதிமுகவை மேலும் பலவீனமாக இருப்பதாக தோன்றுகிற அதிமுகவை கீழே இறக்கி நான் இந்த இடத்திற்கு வருகிறேன் என்று சொல்லி எவன் அரக்கனோ எவன் ராவணனோ அவனை வீழ்த்தாமல் எதிரியாக இருக்கின்ற எடப்பாடியை பலவீனப்படுத்தி இவரும் அழிந்து அதிமுகவையும் பலவீனப்படுத்தினார். ஆக யாருக்கு நன்றி சொல்ல வேண்டுமென்றால் கலைஞர் படத்துக்கு பக்கத்தில் அண்ணாமலை படத்தை மாட்டி வைத்துக் கொள்ள வேண்டும்.
ம்.
நாற்பதுக்கு நாற்பது வருவதற்கு அவர்தான் காரணம். அடுத்தது இப்பொழுது விஜய். அண்ணாமலை செய்த வேலையை இப்பொழுது விஜய் செய்ய போகிறார். மறுபடியும் திமுக வாக்குகள் சிதறி திமுக வெற்றி பெறுவதற்கு பி டீமாக ஒர்க் செய்ய போவது விஜய் தான். இதுதான் இவருடைய ஸ்ட்ராட்டஜி என்றால் கடைசியிலே இவர் எடப்பாடியோடு சேர்ந்து விடுவார் என்பதுதான் என்னுடைய எண்ணம். அதுதான் சரியாக இருக்கும் இருக்கிறது எனக்கு.
இன்னமும் நம்பிக்கை இருக்கு. எந்த அடிப்படையில?
இதை பார்ப்பார் பிறகு ஒன்றும் தேராது போல் இருக்கிறது என்று சொல்லி கடைசியிலே சேர்ந்து விட்டு ஒரு நாற்பது இடத்தை வாங்கி கொண்டு போகலாம். அது எடப்பாடிக்கு நன்மை, இவருக்கும் நன்மை. நான் சொல்கிறேன், பிஜேபி அறுக்க வேண்டும் என்றால் அறுத்து கொள்ளலாம் அந்த சமயத்தில். ஏனென்றால் we want to form a secular front.
ம்.
அதில் வந்து பிஜேபி கேனாட் டேக் பிளேஸ் அப்படின்னு சொல்லி அறுத்து விட்டு போகலாம். என்ன அமித்ஷா தூக்கா விடுவார், அது ஒன்றும் கிடையாது. அது நடக்கும்.
ம்.
அந்த மாதிரி சமயம் ஏற்பட்டால் திருமாவளவன் மற்ற சிபிஎம் போன்ற கட்சிகள் எல்லாம் ஆன்டி இன்கம்பன்சி ஓட்டு திமுகவுக்கு, அது ஐந்து ஆண்டுகள் ஆண்டதனுடைய சுமையை தாங்கி களைத்து நிற்கிறது. இந்த சமயத்தில் வேறு வழியில்லாமல் இதோடு இருப்பதை தவிர வழி வருமானால் அங்கிருந்து சில பேர் வருவார்கள். ஆகவே a strong alliance will be formed.
சரிங்க. இப்போ குறிப்பாக இந்த மாநாட்டுடைய நிகழ்ச்சி பார்த்துருப்பீங்க. இந்த தீர்வு வழக்கமாக நீங்கள் பல மாநாடுகளை பார்த்துருப்பீங்க. காலையில் கருத்தரங்கங்கள், பெருந்தலைவர்கள்லாம் பேசுவாங்க. உங்கள் எக்ஸ்பீரியன்ஸில் இந்த தவெக மாநாடு தீர்மானங்கள்லாம் வெறும் WhatsApp அனுப்பப்பட்டதுதான் சொல்கிறேன், வெறும் வாசிப்புலாம் இல்லை. இந்த மாநாடு மொத்தத்தில் நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? இது ஒரு புதிய முறையாக பார்க்கறதா?
ஏ புதிய முறையா? Democracy is participation of the people, participation of many. அதெல்லாம் இல்லாமல் இவர் ஒருவர் மட்டும் பேசிவிட்டு கலையும் இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலும் நான் தான் நிற்கிறேன் என்றால் மற்றவனாலும் ஜீரோவா? யாருமே nobody is number one, nobody, everybody is zero. நான் தான் I am number one, I am all in all என்று சொல்வதெல்லாம் நல்ல பேச்சு இல்லை. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலும் நானே நிற்கிறேன் என்று சொல்வதே நான் தான் I am all in all in this party, you are voting for me in different names என்று சொல்வதாக பொருள். இதெல்லாம் நல்ல பேச்சு இல்லை.
ஜெயலலிதா அம்மையார் இருக்கும்போது இன்னைக்கு இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமியோ செல்லூர் ராஜியோ யாரையாவது தெரியுமா?
தெரியும் தெரியும் தெரியும்.
ஜெயலலிதா அம்மையாருங்கிற ஒரு முகத்துக்கு தானே ஓட்டு போட்டுச்சு தமிழ்நாடு. எம்ஜிஆருங்கிற ஒரு முகத்துக்கு தானே ஓட்டு போட்டுச்சு.
இல்லைங்க, ஸ்ட்ராங் லீடர்னு தான் அதுக்கு பொருளே தவிர யாரும் ஒரு மனிதருக்காக வாக்களிப்பது என்பது அது ஒரு பக்கம் இருக்கட்டும். நேரு காலத்தில் கூட நேருவை விட பெரிய தலைவர் யாரும் கிடையாது. நேருவுக்கு ஜே என்று சொல்லி தான் ஓட்டு கேட்பார்கள்.
ம்.
இருக்கட்டும், அதில் பேச வேண்டியது நுட்பமான அதுக்குள்ளே போக வேண்டாம். நான் என்ன சொல்லுகிறேன் என்றால், எவனும் உன்னுடைய கட்சியிலே வளர முடியாது. பல பேர் மாவட்ட எல்லாரும் உட்கார்ந்துருப்பான், எல்லாரும் வருவான், மாலை போடுவான், உனக்கு ஜெய சொல்லுவான்.
ம்.
இந்த இது
இவ்வளோ பெரிய கூட்டம் குலுங்குச்சுல்ல, விஜய்ங்கிற ஒரு முகத்துக்காக கூடிய கூட்டம் தானே, அவ்வளோ பெரிய குலுங்குச்சுல்ல.
ஏங்க நான் வந்து சொல்கிறேன், நயன்தாராவுக்கு இதை விட பெரிய கூட்டம் கொடுக்கணும். நான் விடாமல் சொல்லி கொண்டிருக்கேன். ஏன்னா இதை விட பெரிய கூட்டம் நயன்தாராவுக்கு கூடும். இப்போ விஜய் இல்லை கு குலுங்கி போகும் ஊரே பாருங்க.
இவ்வளோ கூட்டம் குலுங்காதல்ல.
நான் சொல்கிறேன், திமுக காரன் தான் செய்ய போகிறேன். அவன் வேறு பெரிய நடிகர்கள் ரெண்டு பேரை கொண்டாந்து விட்டு இதை வீட்டோ பண்ணிடுவான், வீட்டோ பண்ணிடுவான்.
நடிகரா நடிகையா?
இவருடைய நடிகையாக இருந்தால் ரொம்ப வீட்டோ ஆயிரும், நடிகராக இருந்தால் கொஞ்சம். என் கருத்து அதாவது இதெல்லாம் சிம்ரனை கொண்டாந்து விட்டு ஜெயலலிதா ஆட்டாட்டு நாட்டினாங்கல்ல. ஜெயலலிதா சிம் நான் ஒரு தொடர் சொற்பொழிவுக்கு போயிருக்கேன். ஐயா இருங்கய்யா, நீங்கள்லாம் ரெண்டு நாளைக்கு தொண்டையை ஆற விடுங்கய்யா, சிம்ரன் வர்ற ஐயா. அவ ஒரு நிமிஷம் வந்து ரெண்டு விரலை இப்படி கையை நீட்டிட்டு அம்மாவுக்கு ஓட்டு போடுன்னு சொல்லிட்டு போயிடுவா. இதுக்கு ஒரு லட்சம் ஒரு கூட்டத்துக்கு. இருக்கிறவங்க பூரா எல்லா கூட்டத்தையும் ரத்து பண்ணிவிட்டு சிம்ரனுக்காக காத்திருந்தேன். சிம்ரன் சொன்னதுக்காக ஒருத்தர் ஓட்டு போடல. It is for the strong leadership of Jayalalithaa. Jayalalithaa knows politics. ஒரு நடிகையாக இருந்தவங்களில் எம்ஜிஆரும் ஜெயலலிதாவும் அரசியல் அறிந்தவர்கள். ஜெயலலிதாவெல்லாம் நான் அவர்களோடு பழகியிருக்கிறேன். உட்கார்ந்து நீ அறிவாக பேசினா கேட்டுக்கொண்டிருப்பார்கள்.
இவரும் சொல்றாரு எல்லா, அதாவது நல்ல கண்ணை தோக்கடிச்சவங்க யாரு, காமராஜரை தோக்கடிச்சவங்க யாரு, அண்ணாவை தோக்கடிச்ச, அதெல்லாம் நடிகர் இல்ல, அரசியல்வாதிகள் தானே.
இதெல்லாம் என்ன கட்சி உங்களுக்கு உங்களுக்கு தான் உங்களுக்கு தான் கவர்ச்சியாக இருக்கும். இது என்ன சினிமாக்காரன் நான் தோற்கடிப்பேன்? இது காமராஜர் தோற்கடிப்பதற்கு காமராஜருடைய தகுதியில் நூறில் ஒரு பங்கு இருந்ததா? அதான் டெமோக்ரஸி. இது இது டெமோக்ரஸினுடைய சிறப்பு இல்லை, வீக்னஸ் ஆஃப் the democracy. மக்கள் மாறுதல் அடைகிறார்கள் என்றால் பெரிய தலைவர்களையும் வீழ்த்தி விடுகிறார்கள்.
ம்.
அது நடக்கிறது என்பதுதான் நம்முடைய பொருளை தவிர, ஜெயலலிதா இந்திரா காந்தி ஒரு முறை she had been defeated.
இப்போ நிறைவான கேட்க வருது, இப்போ விஜயுடைய இந்த மாநாடு என்ன மாதிரி தாக்கத்தை தமிழக அரசியல் ஏற்படுத்தியிருக்குன்னு நினைக்கிறீங்க?
ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தலை. ஒரு பெரிய கூட்டம், இந்த நம்ம சினிமா ரிலீஸ் அன்னைக்கு அலைமோதுகிற கூட்டம் மாதிரி அது ஒரு கூட்டம், அது ஒரு அலைமோதுகிறது. வெறும் கூட்டத்தை மட்டுமே அவர் நம்புகிறார். அந்த கூட்டம் ஒரு இம்பேக்டை, ஒரு பெரிய கருத்து அழுத்தத்தை ஏற்படுத்துவதில்லை. அவர் என்ன செய்ய வந்தார் பெரிய கூட்டம் கூடியது என்று தான் உன்னை போல் எல்லாரும் சொல்லுகிறார்களே தவிர, what impact it had crea it has created.
என்ன பண்ணலன்னு சொல்றீங்க, என்ன இம்பாக்டை கிரியேட் பண்ணல, என்ன பேசியிருக்கணும்?
இம்பேக்ட்னா வந்து ஒரு பெரிய கருத்து, இதற்காக நான் மோதுகிறேன், இதற்காக maladministration of the D M K, corruption of the D M K என்று எத்தனையோ நிலைப்பாடுகள் இருக்கின்றன. அது அவர் என்ன சொல்கிறார்? ரெண்டு தான் அவர் அரசியல் தீர்மானம் சொல்லியிருக்கார். ஒன்று நீட், இன்னொன்று கச்சத்தீவு. கச்சத்தீவை திமுக காரன் கொடுத்தான், காங்கிரஸ்காரன் கொடுத்தான், திமுக காரன் உதவியாக இருந்தான். பதினாலு ஆண்டுகள் ஆட்சியில் இருந்தபோது கச்சத்தீவை திரும்ப திமுக காரன் கேட்கவே இல்லை.
ம்.
மோடி ஆட்சிக்கு வந்த பிறகுதான் கேட்கிறான்.
ம்.
இவன் விரும்பி இருந்தால் கூட்டணி ஆட்சியில் பதினாலு ஆண்டுகள் இருந்தபோது கச்சத்தீவை திரும்ப வாங்கியிருக்கலாம். இவன் இருந்திருந்தால் ஈழம் அழிந்திருக்காது. இவன் தான் நீட் தேர்வை கொண்டு வந்தவன் திமுக காரன். அது அப்பொழுது இப்பொழுது ஆயிரம் கோடி ரூபாய் சந்தை பறிபோய் விட்டதை. மோடி வந்தால் அது பறிபோய்விடும். இவர்களுடைய கூட்டணி ஆட்சியில் நீட்டுக்கும் வாங்குவார்கள்.
நீட்டை கொண்டு வந்த முட்டாள்தனமே திமுகவினுடைய முட்டாள்தனம்.
அதை மீட்கணுங்கிற கொள்கையை தானே சொல்றாரு.
கருணாநிதி உயிரோடு இல்லை. ஏ எப்படி மீட்பார்?
ம்.
எப்படி மீட்பது? யார் யாரை தோற்கடித்து மீட்பது?
ம்.
நீட்டு வேண்டாம் என்று ஸ்டாலினும் சொல் ஸ்டாலின் சொல்வது தான் அவர் சொல்கிறார் எல்லாத்துக்கும்.
ம்.
கச்சத்தீவு வேண்டாம் என்று அவரும் சொல்கிறார். கச்சத்தீவை தூக்கி கொடுத்தவர்கள் அவர்கள் புண்ணியவான்கள், நீட்டை கொண்டு வந்த புண்ணியவான்கள்.
ம்.
இவரும் வேண்டாம் என்று சொல்லுகிறார்.
ம்.
பெரும்பாலும் திமுக சொல்வதை ஒட்டி இவர் சொல்லுகிறார்.
ம்.
திமுகவுக்கு மாற்று என்று தன்னை காட்டிக் கொள்ளுகிறார். அதிமுகவும் அதே கொள்கை தான். நீட்டு வேண்டாம் என்று தான் சொல்வார்கள், இந்தி வேண்டாம் என்று தான் சொல்வார்கள், இடஒதுக்கீட்டு கொள்கை சரி என்று தான் சொல்வார்கள். பெரிய வேறுபாடு ஒன்றும் இல்லை. இவருக்கு கருத்து சொல்ல தெரியல. நான் என்ன சொல்கிறேன், நீட்டு வேண்டாம் எடுத்துருவோம். ஸ்டாலின் சொல்கிறாரு நீட்டு வேண்டாம் எடுக்க வேண்டும் என்று. அவர் தான் கொண்டு வந்தவர் என்பதை மறந்து விடுவோம்.
ம்.
பத்து லட்சம் பேர் தேர்வு எழுதுவார்.
இல்லை, இந்த விஷயம் நம்ம ஏற்கனவே பல முறை பேசியிருக்கோம்.
பச்சு அதுக்கு உனக்கு நீட்னால என்ன நன்மைன்னு தெரியலே.
இல்லை, இந்த மாநாடு என்ன தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு?
பத்து லட்சம் மாணவர்கள் தேர்ச்சி அடைந்து வருகிறார்கள் ப்ளஸ் டூவில். பத்து லட்சம் பேரும் மருத்துவக் கல்லூரிக்கு மோதுவார்கள். பத்தாயிரம் இடம் தான் இருக்கிறது. நீட்டில் வடிகட்டப்பட்டு ஒன்றரை லட்சம் பேரில் மறுபடியும் எழுபத்தி ஆயிரம் பேர் வருகிறார்கள். பத்தாயிரம் பேர் போக அறுபதனாயிரம் தேர்ச்சி பெற்றவர்கள் வெளியே தள்ளப்படுகிறார்கள். நீட்டினால் இடம்பெற முடியாதவர்களுக்கு, நீட்டில் தேர்ச்சி பெற்று இடம்பெற முடியாதவர்களுக்கு என்ன வசதி செய்து கொடுக்க வேண்டும் என்ற அடிப்படை கருத்து உனக்கு தெரியவில்லை.
ம். இல்லை.
நீட்டே வேண்டாம் என்று இல்லை, நீட் நீ பதில் சொல்ல வேண்டாம் எனக்கு, நான் கேள்வி கேட்கிறேன் உனக்கு. நீட் வேண்டாம், ஒன்றரை லட்சம் பேர் தேர்வு எழுதி எழுபத்தி ஆயிரம் பேர் தேர்ச்சி அடைந்து பத்தாயிரம் இடங்கள் உள்ள நீட்டு வேண்டாம்.
ம்.
பத்து லட்சம் பேர் போட்டி போட்டு பத்தாயிரம் இடங்களில் ஒன்பது லட்சத்தி தொண்ணூறாயிரம் பேர் வெளியே நிற்பார்களே. இந்த நீட்டினால் சாதாரண மனிதர்கள் அடைகின்ற இடம் என்ன? எடப்பாடியாவது ஏழரை சதவீதம் கொடுத்தார். இந்த இது இது மறுபடியும் தொண்ணூற்றி ஒம்பது பாயிண்ட் தொண்ணூறு விழுக்காடு எடுத்தவன் தான் அதற்குள்ளே வருவான்.
ம்.
அப்படித்தானே வருவா? இல்லை அப்படிதான் நீ பணம் வாங்கி கொண்டு அடிப்பார்.
ம். ஆமா.
என்ன பயன் நீட்டை எடுக்க வேண்டும் என்று சொல்வதிலே இப்பொழுது அதில் ஊழல் ஒன்றும் இல்லை. நம்முடைய ஸ்டா
இல்ல, அதாங்க நிர்வாகம் இந்த மாநாடு வெற்றி அடைஞ்சிருக்கா? இல்ல மாநாடு என்ன மாதிரி தாக்கம்? இந்த மாநாடு வெற்றியா?
ஒரு ஒரு வெற்றியும் இல்லை, ஒரு இம்பேக்டையும் அது கிரியேட் பண்ணல. ஒரு வெரி வெரி சந்தையில் கூடுவது போல் ஒரு பெரிய கூட்டம் கூடியது. சந்தை கூட்டத்துக்கு நோக்கம் இல்லை. இந்த கூட்டத்திற்கு ஒரு நோக்கம் இருக்கிறது, சென்ட்ரல் பாயிண்ட் இருக்கிறது.
ம். ம்.
விஜய் ஒரு மைய புள்ளி ஒருவர் இருக்கிறார், அவ்வளவுதானே தவிர அவர்கள் they are they are not being educated, they are not educated the cadres.
ம்.
நீங்கள் இதெல்லாம் செய்ய வேண்டும். நீங்கள் ஒரு அஞ்சாறு தீர்மானம் போடுகிறீங்க, ஒன்றும் சும்மா நீட்டு வேண்டாம், கச்சத்தீவு வேணும், இந்தி வேண்டாம், அது வேண்டாம், இது வேண்டாம், இதுதான் சொல்லுகிறீர்களே தவிர அவர்களுக்கு ஊட்டுவதற்கு என்ன கருத்து, எதில் மாறிப்பட்டு நிற்கின்றோம்? நான் நீட்டிலே மாறுபட்டு நிற்கிறேன். நீ பத்து லட்சம் பேரையும் அனுப்பு, பத்தாயிரம் பேர் இடத்தை வைத்துக்கொண்டு நீ எந்த தேர்வின் மூலமாக?
ம்.
நான் என்ன சொல்கிறேன், தேர்வு மாறுதல் வந்தால் இந்த பத்தாயிரம் பேரை விட கூடுதலானவன் இடம் பெற முடியுமா?
ம்.
இடு இருக்கிற இடம் அவ்வளவுதானே.
ம்.
நீ காசு வாங்குவதற்கு பயன்படும். ஆயிரம் கோடி சந்தையை விட்டு விட்டோம் என்று திமுக காரன் தடுமாறுகிறான். உனக்கு என்ன தடுமாற்றம்? நீங்கள் you you don't analyse anything. சும்மா அந்த ஸ்கிரிப்டில் இருக்கிறவன், அது டைரக்டர் பொறுப்பு, ரைட்டர் பொறுப்பு, நம்ம பேசி விட்டு போக வேண்டும், அவ்வளோதான்.
ம்.
இந்த இந்த மாதிரியான அரசியல் வந்து ஒரு பெரிய பாதிப்பை ஏற்படுத்தாத மக்களிடம் ரொம்ப வளர்ச்சியடைந்த காலம் இது.
வளர்ச்சி அடைந்த காலத்தில் தான் வளர்ச்சியற்ற நிலைக்குரிய அரசியல் கூறுகள் வெளிப்படுகின்றன. இதுதான் ரொம்ப பெருசு.
ம்.
அதாவது சட்டை சட்டை போடாமல் பொட்டலில் உட்கார்ந்து பீடியை குடிச்சிக்கின்னு பெரிய தலைவர்கள் பேசுவதை கேட்டேன். மேடையில் உயரத்தில் இருக்கிற தலைவர்கள், அந்த தலைவர்கள் சர்வதேச அரசியல் பேசினார்கள் அன்றைக்கு. பெரிய தலைவர்கள் ராஜாஜி, ஜீவானந்தம், ராமமூர்த்தி, அண்ணா, பெரியார் எல்லாரும் அது அதிலிருந்து ஐடியாலஜிக்கல் பாலிடிக்ஸ் பேசினார்கள். இவனுக்கு முக்கால்வாசி புரியாது. இப்பொழுது எல்லாரும் படித்தவன் பேசுகிறவர்கள் சீமான், ஸ்டாலின், நம்முடைய விஜய். நீங்கள் என்னுடைய ஸ்டாண்டர்ட் எப்படி இருக்கும் என்று பார்த்துக்கொள்ளும். எல்லாம் படித்தவர்கள், மக்கள் பூராவும் படித்தவர்கள், தலைவர்கள் பூராவும் விவரம் இல்லாதவர்கள். அன்றைக்கு தலைவர்கள் பூராவும் விவரமானவர்கள், மக்களெல்லாம் விவரமற்றவர்கள். ஒரு படித்த கூட்டத்திற்கு படிக்காத தலைமைகள் தலைமை இருக்கின்றன என்பது ஒரு பொதுவான நிலை. அதை விட்டுவிட்டு இப்போ அந்த பேரை விட்டு விட்டீர்களே, இந்த பேரை விட்டு விட்டீர்களே, அதெல்லாம் இது இதெல்லாம் இந்த உங்கள் உங்களுக்கு எல்லாருக்கும் எப்படி ஒரு கேள்வி கேட்பதற்கான கேள்வி நான் வைத்த விடையிலிருந்து நீங்கள் பெருக்கி கேட்பதில்லை. ஆகாத கேள்வி ஒன்றை கேள்வி டீவியேஷன் நடக்கும் அதில்.
சரிங்க.
அதான் சரி.
நிகழ்ச்சியில் பங்கேற்று உங்களுக்கு கருத்துக்கு நேரத்துக்கு மிக்க நன்றி.
ம்.